ரைட், நாங்க கடந்த வகுப்புல ஹிவாராத் உரையாடல்கள் சம்பந்தமான சில முக்கியமான அம்சங்களை பார்த்தோம். குறிப்பாக 12ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் என்னென்ன உரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதனையும், கடந்த வினா பத்திரங்களில் எவ்வாறான உரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றது என்பதையும் பார்த்துவிட்டு இம்முறை இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கப்படுகின்ற உரையாடல்களை நாங்கள் பார்த்தோம். அந்த வகையிலே தவக்குஆத் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்க்கை உரையாடல்களாக மக்தபு ததாக்கிர், அதாவது ஒரு டிக்கெட்டை வாங்குகின்ற போது அல்லது புக் பண்ணுகின்ற போது, முற்பதிவு செய்கின்ற போது அது சம்பந்தமாக இடம்பெற்றிருக்கின்ற உரையாடல், அல்லது விமான நிலையத்தோடு சம்பந்தப்பட்ட ஏர்போர்ட்டோடு சம்பந்தப்பட்ட அந்த உரையாடல் இந்த பகுதிக்குள்ள இடம்பெறும். இது 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கின்ற உரையாடல். அதே போல அல் முகாபலத்து ஷஹ்சியா லில் ஹுசூலி அலா வதீஃபா, ஒரு தொழிலை பெற்றுக்கொள்வதற்கான நேர்முக பரீட்சை குறித்த உரையாடல் 12ஆம் ஆண்டு புத்தகத்துல இருக்கின்ற அது இன்னொரு உரையாடல். அடுத்தது அல் ஹிவார் அனி சஃபீர் வ சிஃபாரா, தூதுவர் மற்றும் தூதரகம் எம்பசி எம்பசடர் சம்பந்தமான உரையாடல்கள் 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. இவை இதுவரை இடம்பெறாத தலைப்புகளாக பகுதிகளாக காணப்படுவதனால் பெரும்பாலும் இம்முறை இந்த பகுதிகளிலிருந்து உரையாடல்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது என்ற வகையிலும், அதே போன்று 13ஆம் ஆண்டு புத்தகத்திலே ஃபில் மக்ஹா அல்லது ஃபில் மத்அம் ஃபி மத்பஹில் அம்மா போன்ற இந்த தலைப்புகளில் இதுவரைக்கும் உரையாடல்கள் இடம்பெறாததன் காரணமாகவும் இம்முறை அது எதிர்பார்க்கப்படுகின்ற ஹிவார்களாக நாங்கள் தொகுத்து தந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே 12ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் இருக்கின்ற உரையாடல்களை நான் சொன்னேன். எல்லா உரையாடல்களையும் இந்த வகுப்பில் எங்களுக்கு பார்க்க முடியாது என்றாலும் இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கப்படுகின்ற உரையாடல்களை மட்டும் இந்த அமர்வினூடாக, இந்த செயல் அமர்வினூடாக நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த முற்படுகின்றோம், ஆசைப்படுகின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக நாங்கள் இந்த உரையாடலை, அதாவது மக்தபு ததாக்கீர், மக்தபு ததாக்கிர், நீங்க புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் 12ஆம் ஆண்டு புத்தகத்தில் இந்த உரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. மக்தபு ததாக்கிர், அதாவது நாங்கள் இதற்கு புத்தகத்திலே தலைப்பை காண முடியவில்லை, பொதுவாக அது தரப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு இவ்வாறு ஒரு தலைப்பை இட முடியும். ஹிவாரும் பைன ஜபூனி வல் முவத்தஃப் ஃபி ஹஜ்ஸி அவ் ஷிராஇ தத்கிரா. மக்தபு ததாக்கிர் என்று சொல்ல வந்து டிக்கெட் ஆபீஸுக்கு நாங்கள் சொல்றது, டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்ற அந்த ஆபீஸுக்கு அல்லது அலுவலகத்துக்கு நாங்கள் மக்தபு ததாக்கிர் என்று சொல்வோம். அப்ப இந்த ஹிவாருக்கான தலைப்பாக ஹிவாரும் பைன ஜபூன், ஜபூன் என்று சொல்றது கஸ்டமர், வாடிக்கையாளர். வல் முவல்லஃப் என்று சொல்றது அந்த டிக்கெட் ஆபீஸ்ல வேலை செய்கின்ற அதிகாரி அல்லது உத்தியோகத்தர் அல்லது அலுவலகருக்கு நாங்கள் சொல்ல முடியும். ஃபி ஹஜ்ஸி, ஹஜ்ஸ் என்று சொல்றது புக் பண்றது, முற்பதிவு செய்தல். அவு ஷிரா தஸ்கிரா, டிக்கெட்டை வாங்குறது. ஷரா, இஷ்தரா, ஷிரா, ஷிரா தஸ்கிரா என்று சொன்னால் டிக்கெட்டை வாங்குறது. அப்ப டிக்கெட்டை வாங்குறது அல்லது முற்பதிவு தொடர்பாக ஒரு வாடிக்கையாளருக்கும் உத்தியோகத்தருக்கும் இடையிலான உரையாடல் தான் நாங்கள் இப்போது பார்க்க போகின்ற உரையாடல். நீங்கள் புத்தகத்தை பார்க்க முடியும். மைக்கலுக்கும் அல் முவல்லஃபுக்கும் இடையிலான உரையாடல் இது. அல் அசாஸ் ஃபி தாலீம் லுகல் அரபியா என்ற இந்த பகுதி தேவையில்லை. இது ஒரு ஏதோ ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட உரையாடல். அது அவ்வாறே காப்பி பண்ணப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு தேவையான பகுதி இந்த அத்தரஃபுல் அவ்வல் மைக்கேல், அத்தரஃபு சானி அல் முவல்லஃப். நாங்கள் நேரடியாக உரையாடலுக்கு செல்வோம். சபாஹுல் ஹைர், சபாஹுல் நூர் உங்களுக்கு தெரியும். இது தஹியாத்.
பேஜ் என்ன சார்?
பேஜை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 12ஆம் ஆண்டு புத்தகம்.
40.
யார் சரி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க புள்ளோல்.
40ஆம் பக்கம்.
பேஜ் 40ஆம் பக்கம்.
40 வாங்க சார்.
ரைட், ஓகே ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
91.
40 அல்லது 41 பாருங்க. ரைட் ரைட் ஹைரன். சபாஹுல் ஹைர், சபாஹுல் நூர். சபாஹுல் ஹைர் என்றால் உங்களுக்கு தெரியும். இது சபாஹுல் ஹைர், குட் மார்னிங், காலை வந்தனம். சபாஹுல் நூர் பதில் சொல்லுகின்ற போது நாங்கள் மிக சொன்னதை விட மிகச் சிறப்பாக சொல்வது வழக்கம். எனவே சபாஹுல் நூர் என்று சொல்லி நாங்கள் பதில் சொல்லி இருக்கின்றோம். முவல்லஃப் தஃபத்தல், வாருங்கள். ஐயோ ஹிதுமத்தின். அரபிகள் பொதுவாக இந்த சொல்லை உரையாடல்களின் போது பாவிப்பது அதிகம். ஐயோ ஹிதுமா என்று சொன்னால் ஏதாவது உங்களுக்கு தேவையா, ஏதாவது பணிவிடைகள் செய்யப்பட வேண்டுமா என்று கேட்கறதுக்கு தான் இந்த ஐயோ ஹிதுமத்தின் என்று சொல்லுவாங்க. ஹிதுமானால் உங்களுக்கு தெரியும் பணிவிடை. ஹதம பணிவிடை செய்தான். ஹாதிம் என்று சொன்னால் பணியாளனுக்கு நாங்க சொல்றது. ஹாதிமத்துன் என்று சொல்றது ஹவுஸ்மேட்டுக்கு நாங்க சொல்றது, பணிப்பெண்ணுக்கு. ஐயோ ஹிதுமத்தின் என்று சொல்றது ஏதாவது பணிவிடைகள் தேவையா. அந்த டிக்கெட் ஆபீஸ்ல இருக்கின்ற அதிகாரி கேட்கிறார், ஐயோ ஹிதுமா, ஏதாவது பணிவிடைகள் உங்களுக்கு தேவையா, ஏதாவது தேவையான்னு கேட்கிறார். ஐயோ ஹாஜத்தின் என்றும் கேட்பாங்க. ஐயோ ஹிதுமத்தின், ஐயோ ஹாஜத்தின், மஅனாஹு மாதா துரீத், வடிவோன்ற கருத்துல தான் அது கேட்கப்படும். மைக்கேல் சொல்றாரு, உரீது அன் உசாஃபிர், நான் பயணிக்க வேண்டும். சாஃபர் என்று சொன்னால் டிராவல் பண்றது. உரீது அன் உசாஃபிர இலா கனடா, கனடாவுக்கு நான் பயணிக்க வேண்டும். பஅத அர்பஅதி ஐயாமின், 4 நாட்களுக்கு பிறகு, 4 நாட்களுக்கு பிறகு நான் கனடாவுக்கு பயணிக்க வேண்டும் என்று மைக்கேல் சொல்றாரு. நீங்க பைனல் கௌசைன், நீங்க பிராக்கெட்ல பாருங்க, ஐ அதாவது யௌமுல் ஹமீஸ் அல் காதிம், ஓ யௌமல் ஹமீஸ் அல் காதிம், எதிர்வருகின்ற வியாழக்கிழமை.
சரியா? 4 நாட்களுக்கு பிறகு என்று சொல்றது வந்து எதிர்வரும், காதிமுன்னு சொல்றது எதிர்வருகின்ற, கமிங் தேர்ஸ்டே. சரியா? எதிர்வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது 4 நாட்களுக்கு பிறகு நான் கனடாவுக்கு பயணிக்க வேண்டும் மைக்கேல் சொல்றார். ஹல் இந்தக்கும் ரஹலாத்துன் இலா கனடா? ரிஹ்லத்துன் ரஹலாத் அடப்பன்மை. ரிஹ்லத்துன் என்று சொன்னால் சுற்றுலாண்டு எங்களுக்கு தெரியும், ட்ரிப் டூவருக்கு நாங்க ரிஹ்லத்துன் என்று சொல்றது. இந்த இடத்துல குறிப்பாக இந்த டிக்கெட்டோட பிளைட்டோட சம்பந்தப்படுகின்ற அல்லது விமான நிலையத்தோடு சம்பந்தப்படுகின்ற போது இந்த ரிஹ்லத்துன் என்ற சொல்லுக்கு நாங்க பிளைட் விமானம் உண்டு, அதாவது விமான சேவைகள் என்று நாங்கள் மொழிபெயர்க்க வேண்டும். ஹல் இந்தக்கும் ரஹலாத்துன் இலா கனடா, கனடாவுக்கு செல்வதற்கான விமானங்கள் உங்களிடத்தில் இருக்கிறதா? சரியா? இந்த இங்க ரஹலாத்துன்றது உண்மையிலே வந்து ஹல் இந்தக்கும் தாயிராத்துன் இலா கனடா என்று கருத்து. அப்ப நாங்க நேரடியாக மொழிபெயர்ப்பதாக இருந்தால் கனடாவுக்கான சுற்றுலாக்கள் உங்களிடத்தில் காணப்படுகின்றதா, அல்லது இது மொழி வழக்கில் சொல்வதாக இருந்தால் கனடாவுக்கான விமானங்கள் பிளைட்ஸ் உங்களிடம் இருக்கிறதா என்று மைக்கேல் முவல்லஃப்ட கேட்கிறார். முவல்லஃப் என்று சொன்னால் அங்க ஆபீஸ்ல வேலை செய்கின்ற ஆபீசர், உத்தியோகத்தர். நஅம் இந்தனா ரிஹ்லத்துன் யௌமல் அர்பிஆஇ அலல் ஹுதூத்தில் ஜவ்வியத்தில் கனடியா அர்ரிஹ்லத்து லைஸத் முபாஷிரத்தன். ஆம், இந்த நா எங்களிடத்தில் இருக்கிறது, இந்த நா லதைனா எல்லாம் எங்களுக்கு பயன்படுத்த முடியும். இந்த நா ரிஹ்லத்துன் ஃபிளைட் ஒன்று இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு ஃபிளைட் சர்வீஸ் ஒன்று இருக்குது. யௌமல் அர்பிஆ புதன்கிழமைக்கு, எதுல அலல் ஹுதூத்தில் ஜவ்வியத்தில் கனடியா, கனடியன் ஏர்லைன்ஸ். அல் ஹுதூத்துல் ஜவ்வியா என்று சொல்றது வந்து விமான சேவைகள். நாங்கள் கண்டு பார்த்தோம் இந்த ஹுதூத் என்ற சொல்ல நாங்கள் ஹத்துன் ஹுதூத் என்று சொல்றது வந்து லைன்ஸுக்கு நாங்கள் சொல்றது வரிகள். நீங்க அல் ஹுதூத்துல் ஜவ்வியா என்று சொல்றது ஏர்லைன்ஸுக்கு சொல்றது, விமான சேவைகள் என்று எங்களுக்கு தமிழில் மொழிபெயர்க்க முடியும். கனடியான்னு சொல்றது கனடா, சரியா? கனடா நாட்டை சேர்ந்த விமான சேவைகள், அது கனேடியன் ஏர்லைன்ஸில், அதாவது கனடிய விமான சேவைகளில் புதன்கிழமைக்கு எங்களிடத்தில் ஒரு சுற்றுலா அல்லது ஒரு பிளைட் இருக்கிறது. அர்ரிஹ்லா லைசத் முபாஷிரத்தன், அந்த பிளைட் வந்து அல்லது அந்த சுற்றுலா லைசத் முபாஷிரா டிரெக்டாக இல்லை. நாங்க சொல்லுவாங்க டிரெக்ட் ஃபிளைட்னு சொல்லுவாங்க, டச் ஃபிளைட்னு சொல்லுவாங்க, அல்லது டிரான்சிட். இப்போ அர்ரிஹ்லா லைசத் முபாஷிரான்னு சொல்றது வந்து நேரடியாக இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியும் லைஸ் என்று சொல்றது இல்லை, முபாஷிர் என்று சொல்றது டிரெக்டாக நேரடியாக. அப்ப அர்ரிஹ்லத்து லைசத் முபாஷிரா, அந்த பிளைட் வந்து நேரடியாக இல்லை, நேரடியாக என்ன செய்யாது, அது கனடாவுக்கு செல்லாது, அது டச் பிளைட்டாக இருக்கு. மைக்கேல் சொல்றாரு மாமா லைசத் முபாஷிரா, நேரடியாக இல்லை என்பதன் கருத்து என்ன? மஅனா அட பொருள் அர்த்தம் என்ன? முவல்லஃப் சொல்றாரு, மஅனா ஹாதா, இதன் கருத்து, அன்ன ரிஹ்லத, அந்த ஃபிளைட் ஆனது, சதகூனு இருக்கும், மின் உம்மான, உம்மான் என்று சொல்றது வந்து ஒமான், சரியா? ஒமான் நாட்டிலிருந்து இலா அம்ஸ்டர்தாம், அம்ஸ்டர்தாம்னு சொல்றது நெதர்லாண்ட கேபிட்டல், சரியா? நெதர்லாந்து நாட்டோட தலைநகரம் தான் அம்ஸ்டர்தாம் சொல்றது. அப்ப இது ஒமான் நாட்டிலிருந்து அம்ஸ்டர்தாம் நகரத்துக்கு இருக்கும். சும்ம, அதாவது இது கருத்து லைசத் முபாஷரா, நேரடியாக இல்லை என்பதன் கருத்து என்னன்னு சொன்னால், பிளைட் வந்து ஒமானிலிருந்து அம்ஸ்டர்தாம் நகரத்துக்கு இருக்கும். சும்ம பிறகு, தனாமு லைலத்தன், ஒரு நாள் நீ தூங்குவாய். எங்கே? ஃபில் ஃபுந்துக், ஹோட்டல்ல தூங்குவாய். இப்ப மத்அமுக்கும் மத்அம் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும். மத்அம் என்று சொன்னால் உணவகத்துக்கு நாங்க சொல்றது, ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்க வந்து மத்அம் என்று சொல்ல யூஸ் பண்ணணும். ஃபுந்துக்குன்னு சொல்றது ஹோட்டல். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ரெஸ்டாரண்ட்ல பெரும்பாலும் சில நேரத்துக்கு தங்கும் வசதிகள் இருக்காது. ஃபுந்துக்குன்னு சொல்றது உணவு, அதே போல அக்கமடேஷன், அங்கு தங்குமிட வசதிகள் எல்லாம் காணப்படும். ரைட், அதான் அந்த ஃபுந்துக்குக்கும் மத்அமுக்கும் உள்ள வித்தியாசம். சரியா? ஃபுந்துக்கோ ஹம்சத்தி நுஜூம், 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நான் சொல்றேன் ஃபுந்துக்கு ஹம்சத்தி நுஜூம். சரியா? ரைட். லைலத்தன் ஃபில் ஃபுந்துக், ஹோட்டலில் ஒரு நாள் தூங்குவாய். அல்லது தந்ததிரு காத்திருப்பாய், அஷர சாஆத்தின் 10 மணித்தியாலங்கள், ஃபி மதாரி அம்ஸ்டர்தாம், அம்ஸ்டர்தாம் விமான நிலையத்தில் 10 மணித்தியாலங்கள் காத்திருப்பாய், அல்லது ஹோட்டலில் ஒரு இரவு நீ தூங்குவாய். சரியா? அப்படி தூங்கிட்டு தான் அடுத்தண்டு கனடாவுக்கு செல்வாய் என்று சொல்றார். அதுதான் லைசத் முபாஷிரா, டிரெக்டாக இல்லை, நேரடியாக இல்லை என்பதன் கருத்து அர்த்தம். மைக்கேல் சொல்றாரு, லா அஸ்ததி அன் அன்ததிர அஷர சாஆத்தின் உரீது குர்ஃபத்தன் ஃபில் ஃபுந்துக், என்னால் முடியாது, ஐ கான்ட். லா அஸ்ததி லா யும்கினுனி என்றெல்லாம் சொல்லலாம். லா அஸ்ததி அன் அன்ததிர, என்னால் வெயிட் பண்ண முடியாது, காத்திருக்க முடியாது. எத்தனை மணித்தியாலங்கள்? அஷர சாஆத்தின் 10 மணித்தியாலங்கள் என்னால் காத்திருக்க முடியாது. உரீது குர்ஃபத்தன் ஃபில் ஃபுந்துக், ஹோட்டலிலே எனக்கு ஒரு ரூம், அறை தேவை. சரியா? வேண்டும் என்று சொல்லலாம் அல்லது தேவை என்று சொல்லலாம். அராத என்ற சொல் வாண்ட் என்று சொல்லலாம் அல்லது தேவை என்றும் சொல்லலாம். ரைட். அல் முவல்லஃப் சொல்றாரு, கமா துரீத் கமா தஷா, நீ நாடியது போன்று, உனக்கு வேண்டியது போன்று.
சரியா? கமா துரீத், உனக்கு தேவைண்டால் அவ்வாறே இருக்கட்டும். உனக்கு ஹோட்டல்ல ஒரு ரூம் தேவைண்டா, ரைட், ஓகே. கமா துரீத், கமா தஷா, நீ வேண்டியது போன்று, நீ விரும்புகின்றது போன்று. ரைட். மைக்கேல் சொல்றாரு தாஹிக்கன், சிரித்த நிலையில். இதை நீங்க இந்த வசனத்தை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வசனத்துல ஓட்டத்துல நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். மைக்கேல் சொல்றாரு தாஹிக்கன் ஹால், சிரித்த நிலையில் சொல்றார் என்னென்றால் தபஅன், ஆம், ஆம், தபஅன் ஆம், நஅம்ட கருத்து, தபஅன்றது நஅம். அல் குர்ஃபத்து ஃபில் ஃபுந்துக் அலா ஹிசாபி ஷரிகா. இந்த ஹிவார்ல அந்த டோன்ல தான் இதுக்கான கருத்து இருக்க வேண்டும். இப்ப சிரித்து கொண்டுதானே சொல்றாரு மைக்கேல், சிரித்த நிலையில் சொல்றார். தபஅன் ஆம், அல் குர்ஃபா அந்த அறை, அந்த ரூம், ஃபில் ஃபுந்துக் ஹோட்டலிலே அறையானது, அலா ஹிசாபி ஷரிகா. அலா ஹிசாப் என்று சொல்றது கணக்கில் என்று கருத்து. அலா ஹிசாப் என்றால் உங்களுக்கு தெரியும் கணக்கு. அதுக்கு முன்னால் அலா, அலா ஹிசாப். உதாரணமாக நஅகுலுல் யௌம அலா ஹிசாபிக் யா அஹி, இன்று நாங்கள் உன்னுடைய கணக்கில் சாப்பிடுவோம். சரியா? சனகுலு அல் யௌம அலா ஹிசாபி, சனகுலு அல் யௌம அலா ஹிசாபி அஹ்மத, அஹ்மது கணக்குல இன்றைக்கு நாங்க சாப்பிடுவோம். சரியா? சனுசாஃபிரு இலா குலும்பு அலா ஹிசாபில் குல்லியா, கல்லூரியில கணக்குல நாங்க கொழும்புக்கு செல்வோம். சரியா? அப்ப அலா ஹிசாப் அப்படித்தான் யூஸ் பண்றது. அலா ஹிசாபி ஷரிகான்றது கம்பெனியில கணக்குல ஃபுந்துக்குல ஹோட்டல் இருக்கும்னு சொல்லி சிரித்த நிலையில் சொல்றார். சரியா? அதாவது மைக்கேல் தாஹிக்கன், மைக்கேல் தாஹிக்கன் சிரித்த நிலையில் சொல்றார் என்னென்றால் தபஅன் ஆம், அல் குர்ஃபா ஃபில் ஃபுந்துக் அலா ஹிசாபி ஷரிகா, கம்பெனியின் கணக்கில் ஹோட்டலில் அறை காணப்படும் என்று சொல்றார். சரியா? ஜோக்குக்கு சொல்றார். அதான் தாஹிக்கன் போட்டிக்கிறாங்க. அல் முவத்தப் சொல்றாரு பிதூனி ஷக்கின், வித்தவுட் டவுட், சந்தேகம் இல்லாமல். பிதூனின்னு சொல்றது இல்லாமல், பிதூனி ஷக்கின் சந்தேகம் இல்லாமல் அது நடக்கும். அது அலா ஹிசாபி ஷரிகா தான். இதுல கம்பெனியில கணக்குல தான் ரூம் இருக்கும். ரைட். ஹல் துரீது அன் தஹ்ஜுஸ தஸ்கிரத்தல் யௌம. ஹஜஸ என்ற சொல்ல மார்க் பண்ணிக்கோங்க. ஹஜஸ யஹ்ஜுசு முற்பதிவு செய்தான், புக் பண்றதுக்கு நாங்க சொல்றது. ஹல் துரீது, do you want, an தஹ்ஜுஸ முற்பதிவு செய்ய வேண்டுமா, தஸ்கிரத்தக உன்னுடைய டிக்கெட்டை, தஸ்கிரத்து பன்மைதான் ததாக்கிர், அல் யௌம இன்று உன்னுடைய டிக்கெட்டை நீ முற்பதிவு செய்ய வேண்டுமா? மைக்கேல் சொல்றாரு நஅம் ஆம், வ உரீது அத்ஃப சமனஹா ஐதன், ஆம் நான் முற்பதிவு செய்ய வேண்டும். மேலும் உரீது அன் அத்ஃப சமனஹா, தஃப என்று சொல்றது பே பண்றதுக்கு நாங்க சொல்றது, பணம் செலுத்தினாலுக்கு நாங்க தஃப. ஹல் தஃப, தஃப என்றால் பல கருத்து இருக்கு. தஃப என்றால் தள்ளுறதுக்கும் நாங்க சொல்றோம், தள்ளினால், சரியா? ஹல் உரீது அன் அத்ஃப சமனஹா, சமன் என்று சொன்னால் அதனுடைய பெருமதி அல்லது அதனுடைய விலை, அதனுடைய ஹான்றது தத்கிரா. உரீது அன் அத்ஃப சமன தத்கிரதி ஐதன், மேலும் நான் டிக்கெட்டினுடைய பெருமானத்தை அல்லது விலையையும் செலுத்த வேண்டும், டிக்கெட்டுக்கான பெருமானத்தையும் பே பண்ண வேண்டும் என்று சொல்றார். அல் முவத்தஃப் தஃபத்தல் ஹாதிஹி தத்கிரத்து, தஃபத்தல் என்றால் ரைட், இதாங்க குடிங்க. தஃபத்தல் என்ற சொல் வந்து இடத்துக்கிடம் வித்தியாசப்படும். தஃபத்தல் என்று சொல்லி இப்ப நாங்க வீட்டுக்குள்ள இருக்கின்ற போது யாராவது வந்தால் தஃபத்தல் என்றால் வாருங்கள் என்று கருத்து, சரியா? ரைட், வந்து வீட்டுக்கு வந்தாரு, அப்ப நான் சொல்றேன் தஃபத்தல் என்று சொன்னால் கையால சொல் தஃபத்தல் இஜ்லிஸ், தஃபத்தல் என்றால் உட்காருங்க. அல்லது ஏதாவது ஒண்ணு கொடுக்கின்ற போது வழங்குகின்ற போது தஃபத்தல் பிடியுங்க. இங்க தஃபத்தல் பிடியுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். ஹாதிஹி தத்கிரத்து, இது உன்னுடைய டிக்கெட். அர்ஜு அன் தத்தசில பில் ஹாத்திஃப் லிதுஅக்கித அல் ஹஜ்ஸ கபுல ஸஃபரி பியௌமின் வாஹிதின் அலல் அகல். அர்ஜு ரஜா யர்ஜு, நான் எதிர்பார்க்கிறேன். யாரு சொல்றது? முவத்தஃப் சொல்றாரு. அர்ஜு நான் எதிர்பார்க்கிறேன், அன் தத்தசில நீ தொடர்பு கொள்ள வேண்டும் என. இத்தசலபி கால் பண்றது, தொடர்பு கொண்டான், தொடர்பை மேற்கொண்டான். எதுல? பில் ஹாத்திஃப் லேண்ட் போனில், தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும். எதற்காக என்று சொன்னார், லிதுஅக்கிதல் ஹஜ்ஸ முற்பதிவை உறுதி செய்து கொள்வதற்காக வேண்டி. லி அக்கதன் சொல்றது கன்ஃபார்ம் பண்றது, கன்ஃபர்மேஷன், தஅகீத். லிதுஅக்கிதல் ஹஜ்ஸ புக் பண்ணி முற்பதிவை நீ உறுதி செய்து கொள்வதற்காக தொலைபேசியில் நீ தொடர்பு கொள்ள வேண்டும் என நான் எதிர்பார்க்கிறேன். எப்ப? கபுல சஃபரி பியௌமின் வாஹித். கபுல பி, கபுல பின்னு சொல்றது பாருங்க, கபுல சஃபரி பியௌமின் வாஹித், பயணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னால. கபுல சலாத்தி பிசாஅத்தின், தொழுகைக்கு முன்னால் ஒரு மணி, தொழுகைக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னால். உதாரணமாக இஷ்ரப் ஹாத தவா பஅத தஆமி பிசாஅத்தின், இந்த மருந்தை சாப்பாட்டுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு பின்னால் குடியுங்கள். அப்ப அந்த கபுல பி பஅத பி, கபுல சஃபரி பியௌமின் வாஹித், பயணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னால். இதே வந்து சொல்லுவோமே, ஃபார் எக்ஸாம்பிள் பஅத சஃபரி பியௌமின் வாஹித், பஅத சஃபரி பியௌமின், அப்ப பயணத்துக்கு பின்னால் ஒரு நாளைக்கு, சரியா? ரைட். அப்ப கபுல சஃபரி பியௌமின் வாஹித் அலல் அகல், அட்லீஸ்ட் குறைந்த பட்சம், குறைந்தது பயணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னால் முற்பதிவை நீ உறுதி செய்து கொள்வதற்காக வேண்டி தொலைபேசியில் நீ தொடர்பு கொள்ள வேண்டும் என நான் எதிர்பார்க்கிறேன். முவல்லஃப் சொல்றாரு. மைக்கேல் யஅகுது தத்கிரத வயஷ்குருல் முவல்லஃப வயஹ்ருஜு. மைக்கேல் என்ன செய்கிறாரு? யஅகுது தத்கிரா, டிக்கெட்டை எடுக்கிறார். வயஷ்குருல் முவல்லஃப, உத்தியோகத்தருக்கு நன்றி செலுத்துகிறார். வயஹ்ருஜு, வெளியேறி செல்லுகிறார்.